ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்கள், சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, அருமையான யூடியூப் நேயர்களுக்கு மற்றும் அமாவாசை விடுதலை கூட்டத்தினுடைய பங்காளர் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் கூட என் அன்பு தேவ பிள்ளையே, அப்போஸ்தலர் எழுதின நடவடிக்கைகளின் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரத்திலே பதினெட்டாவது வசனம், இப்படி அநேக நாள் செய்து கொண்டு வந்தாள். பவுல் சினம் கொண்டு திரும்பி பார்த்து, நீ இவளை விட்டு புறப்படும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அந்த ஆவி உடனே சொன்னான். அந்நேரமே அது புறப்பட்டு போயிற்று. இப்படி அநேக நாள் செய்து கொண்டு வந்தாள். யார் அப்படின்னு சொன்னா, என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாய் ஒரு குறி சொல்லுகிற ஒரு சகோதரி, தன்னுடைய எஜமான்களுக்கெல்லாம் தன்னுடைய ராஜாக்களுக்கெல்லாம் வருமானத்தை தேடி கொடுக்கக்கூடியவள். பல விதத்தில் தேவ சமூகத்துக்குள்ளாக அவள் தேசத்தினுடைய மக்களை பலவிதமாய் திரட்டி கொண்டு பலவிதமான போராட்டத்துக்குள்ளாக பலவிதமான இன்னலுக்குள்ளாக அந்த மக்களை உண்டாக்கி கொண்டிருந்தவள் அநேக நாள். அல்லேலூயா. வேதம் என்ன சொல்கிறது? இப்படி அநேக நாள் செய்து கொண்டு வந்தாளாம். இன்னைக்கு நிறைய பேர் அப்படி தான் செய்துக்கிட்டு இருக்கிறாங்க, அநேக நாள் செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒரு நாள், பல நாள் திருடன் ஒரு நாளில் அகப்படுவான். அப்படிதான் என் அன்பு தேவ பிள்ளைய பவுலுக்கிட்ட இந்த குறி சொல்கிற பெண் மாட்டிக்கிட்டா. ஒரே அதட்டு, பொல்லாத ஆவிய, பிசாசே, அசுத்த ஆவியே, விபச்சாரத்தின் ஆவியே, வேசித்தனத்தின் ஆவியே, வஞ்சிக்கிற ஆவியே, ம் பணம் விரயத்தை உண்டு பண்ணுகிற ஆவியே, வெளியே போ அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தை. இன்றைக்கு என் அன்பு தேவ பிள்ளையே, உன் வாழ்க்கையில கூட இப்படிப்பட்ட ஆவிகள் அநேக நாள் கிரியை செய்து கொண்டு வந்திருக்கலாம். அது யார் எவருன்னு சொல்லி தெரியாம கூட இருக்கலாம். அல்லேலூயா. அதான சொன்னல, பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்னு சொல்லி. அல்லேலூயா. ஒரு நாள் இல்லை, இன்னைக்கு இன்னைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் அவ கிரியை கர்த்தர் அழிப்பார். அவளுக்குள்ளாக வாசம் பண்ணி கொண்டிருக்கிற அசுத்த ஆவியை கர்த்தர் அழிப்பார். பல விதத்தில் போராடி கொண்டிருந்த உன்னை கர்த்தர் விடுதலையாக்குவார். அவள் நிமித்தம் அநேக நாள் அநேக வருஷங்கள் அவள் செய்து கொண்டு வந்திருக்கலாம். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, பயப்படாதே. கர்த்தருடைய ஆவியானவர் உன் கூட இருக்கிறார். அந்த அசுத்த ஆவியை, அந்த விபச்சாரத்தின் ஆவியை, அந்த குறி சொல்லுகிற ஆவியை, அந்த மோசம் போக்குற ஆவியை, ஆசை காட்டி மோசம் பண்ணுகிற அந்த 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 பொல்லாத மாயவித்தியான ஆவிகளை கர்த்தர் விரட்டுவார். அல்லேலூயா. அவரால் எல்லாம் கூடும். அதனால் நீ கவலைப்படாத. பவுலுக்கிட்ட மாட்டிக்கினது போல ஒரு நாள் மாட்டோம். அல்லேலூயா. மாட்டுவாள்.
மாட்டுவாள். அதில் எந்த தயக்கமும் கிடையாது, தடையும் கிடையாது, எந்த விதமான மறைவு தொழிலும் கிடையாது. மாட்டுவா. அன்னைக்கு பாருங்க அவ எப்படிப்பட்ட ஆவின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டுபிடிச்சிங்க, நீங்கள் கண்டுபிடிப்பீங்க, உண்மையா நீங்கள் கண்டுபிடிப்பீங்க அவளுடைய ஆவி எப்படிப்பட்ட ஆவின்னு சொல்லி. அதனால் அநேக நாள் தப்பிச்சிட்டு வந்தா இல்லையா, இன்னைக்கு மாட்டிக்கிட்டா. நான் விசுவாசிக்கிறேன், இன்னைக்கு அகப்பட்டுட்டா, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு அவ கதை. அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த ஆவியை கர்த்தர் இன்னைக்கு வெளியேற்றிட்டார். அதனால் அவ அகப்பட்டு அந்த ஆவியை கண்டுபிடிச்சார் அப்பா. இன்னைக்கு ஓ இவ அப்படிதான் அப்படின்றது, ஓ இவளா இவ அப்படிதான் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு ஆண்டவர் ஒரு ஒரு புள்ளியை வச்சுட்டார். அதனால் பயப்படாத, கர்த்தரும் கூட இருக்கிறார். ஜெபிக்கலாமா? மகா இரக்கம் கிருபை நிறைந்தவங்களால் ஆண்டவர் என்று துதிக்கிறோம். எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். அநேக நாள் செய்து கொண்டு வந்த அந்த குறி சொல்லுகிற ஆவி உடையவளை கர்த்தர் உம்முடைய ஆண்டவரே அப்பா அப்போஸ்தலனாகிய பவுலை கொண்டு அதட்டி ஆண்டவரே வெளியேற்றினது போல இன்றைக்கு ஆண்டவரே எங்களுக்கு விரோதமாக அநேக நாள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் செய்து கொண்டு வந்த எல்லா மாந்திரிக செய்வின கட்டுகள் குறி சொல்லுகிற ஆவிகளை கர்த்தர் இன்றைக்கு உடைத்ததற்காக, அவைகளை அகப்பட செய்ததற்காக நன்றி செலுத்துகிறேன். கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். யாரெல்லாம் அகப்பட்டு கொண்டிருந்தார்களோ அவர்கள் எல்லாரையும் ஆண்டவரே உங்கள் கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். உங்கள் சித்தமானவர்களை விடுதலையாக்கும் இயேசுவின் ரத்தம் செய்யும். இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு அச்சபிக்கும் ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆசீர்வதி இயேசுவின் ரத்தம் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணிச்சு ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளு எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.